Balu, எனக்கு ஒரு தம்பி இருக்கான்னு சொன்னனே, அது இவன் தான்.
ஆமா,
பேரு வேலு.
அப்படியா? வணக்கங்க.
கைய தூக்கேண்டா, மரியாதை தெரியாதவனே. டேய், இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தமே, இந்த புது மேனேஜர் வர்றான்.
ஓஹோ, இனிமே இவர் அதிகாரத்துல நான் இருக்கணுமா?
ஆமா.
அப்படி இருக்க என்னால முடியாது.
போய் தொலையண்டா.
இருங்க ஐயா, என்னால உங்க குடும்பத்துல குழப்ப வேண்டாம். நானே
தம்பி, இவனை பத்தி உனக்கு தெரியாது. கெஞ்சினா மிஞ்சுவான், மிஞ்சினா கெஞ்சுவான்.
என்ன இருந்தாலும் அவர் உங்க கூட பிறந்தவர், நீங்க தான்.
அது உனக்கு புரியுது, இங்க புரியலையே.
புரியறதுனால தான்டா வயிறே எரியுது. ச்சே, இவன்கிட்ட என்ன பேச்சு. வா தம்பி, சாப்பிட்டு பிறகு பேசுவோம்.
நீங்களும் வாங்களேன்.
இப்பவே எனக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரி தான் இருக்குது, நீ போய் சாப்பிடு. எங்க அந்த பொண்ணை கொண்டாந்துட்டீங்களா? எங்க வச்சிருக்கீங்க?
அதோ ஐயா கூட போறான் பாருங்க, அவன் தான் எங்களை அடிச்சு போட்டு அவளை காப்பாத்திட்டான்.
ஆஹா, சரி, அவனை வச்சே நான் காரியத்தை முடிச்சிடுறேன். அது வரை இல்ல, அவன் கண்ணில் நீங்க பற்றாதீங்க, குட்டு வழியாய் போ. போங்க போங்க போங்க.
சரி.
அண்ணா, பணம் பணம் உங்ககிட்ட தானே இருக்குது.
உன்னை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தை அவங்கிட்ட கொடுத்திருக்கேன்.
நீங்க கொடுத்ததானே.
நாம விலை கொடுத்து வாங்கின கத்தி தானேன்னு அலட்சியமா அது மேல கை போற்ற முடியுமா?
அவனை கத்தின்னு நினைக்கிறீங்க, ஒரேயா இருக்க போறான் பாருங்க.
உர நெருக்குனா அதையும் அறுக்கும்.
நேரடியாவே கேட்கிறேன், ஆயுள் புறாவை அவனுக்கு அடிமையா இருக்க வேண்டியதானா?
உனக்கு கல்யாணம் ஆகட்டும், அதிகாரத்தை மனைவிக்கு மாத்திடுறேன்.
அப்ப சரி, பக்கத்து எஸ்டேட்ல பெண் இருக்குது, அவங்க அக்காவை கேட்டு வேண்டிய ஏற்பாடுகளை செய்யுங்க.
முடியாது, அதை மறந்துடு.
வெற்றி வெற்றி, நான் வெற்றி அடைஞ்சிட்டேன். முதல் வியாபாரத்திலேயே பத்தாயிரம் ரூபாய் லாபம்.
அப்ப எனக்கும் தான் வெற்றி.
உண்மைதான் ஐயா. நம்ம எஸ்டேட் தேக்கங்காட்டு குத்தகை இது வரைக்கும் ஐயாயிரம் ரூபாய்க்கு போனதா கணக்கு. இப்போ அதை நான் பதினைஞ்சாயிரத்துக்கு கொடுத்துட்டேன்.
வெரி குட் மேனேஜர், நீ வந்த உடனேயே லாபம் வந்துருச்சு. டேய் பாத்தியாடா,
எங்க அண்ணனை நான் கொலை செய்தா என்ன போலீஸ் பிடிக்க மாட்டாங்களா?
நான் செஞ்சா என்ன மட்டும் பிடிக்குமா?
அதனாலதான் சிங்கத்தை ஏவ சொல்றேன்.
அப்படின்னா?
புரியலையா? இந்த ஆளு ரொம்ப புத்திசாலி. சிங்கம் கொலை செஞ்சா யாரையுமே கைது செய்ய முடியாது இல்ல?
ஓஹோ, அப்படியா?
என்ன சொல்றேன்?
யோசிக்கிறேன்.
சம்மதம் தான் சொல்லுங்க. உங்களுக்கு சங்கடமா இருந்தா அத நான் செய்யறேன்.
இல்ல இல்ல, நானே செஞ்சு முடிக்கிறேன். பணம்.
இந்த காரியத்தை வெற்றிகரமா முடிச்சா நான் இருபத்தஞ்சு லட்சத்துக்கு அதிபதி ஆயிடுவேன். அப்புறம் நீ எது கேட்டாலும் நான் கொடுப்பேன்.
ஓய்
ஐயா,
வெற்றி, காரியம் முடிஞ்சு போச்சு.
இனிமே உங்க மாடு யோகம் தான்.
உங்களுக்கு தான்டா.
ஐயா ஐயா ஐயா, பெரிய முதலாளி செத்துட்டாருங்க.
என்னப்பா என்ன அண்ணன் இறந்துட்டாரா? அண்ணா,
நம்ம எஸ்டேட் பவுண்டரி எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வான்னு சிரிச்ச முகத்தோடு அனுப்பி வச்சுக்கிறேன். நான் திரும்பி வரத்துக்குள்ள இந்த அநியாயம் நடந்துடுச்சு. சத்தியத்துக்கு சாவு வந்துடுச்சு ஐயா, சாவு வந்துடுச்சு. சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு. மிருகத்துடைய காலடி. நம்ம ஐயாவை ஏதோ மிருகம் தான் அடிச்சு கொண்டு இருக்கு.
அண்ணா, எங்க அண்ணனை மிருகம் அடிச்சிருச்சா?
ஆமா ஐயா, அதோ பாருங்க ஐயா, மிருகத்துடைய காலடி.
இதுவரைக்கும் நம்ம எஸ்டேட்டுக்குள்ள எந்த மிருகமும் வந்தது கிடையாது. இன்னைக்கு மாத்திரம் எப்படி வந்துச்சு? ஆமா புரியுது மேனேஜர், எனக்கு நல்லா புரியுது. இது ஏதோ மனுஷன மிருகமும் சேர்த்து செஞ்ச வேலை. அண்ணா அண்ணா, உங்களுக்கு இப்படி நேரலாம் அண்ணா? நீங்க இல்லாம இருப்ப நான் எப்படி அண்ணா உயிரோட இருப்பேன்? ஐயோ அண்ணா, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களா அண்ணா. சிங்கத்தை விட்டு அவரை நீ கொலை செய்துட்ட.
போய் நான் இங்க இருந்தா நீ செய்யற அக்கிரமங்களுக்கெல்லாம் இடைஞ்சலா இருக்குமேனு என் பேர்ல வீணா பழிய போடுறேன்.
பானு,
இந்த பழியோட இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன்.
இந்த இடத்துக்கு சொந்தக்காரன் சொல்றேன், மரியாதையா போயிடு. இல்ல ஆளுங்களை விட்டு அடிச்சு விரட்டுவேன் உன்னை.
போறேன், ஆனா உன்கிட்ட பயந்துகிட்டு இல்ல. உண்மை கொலகாரனை கண்டுபிடிச்சு நீ சொன்ன அதே எஸ்டேட் ஆளுங்களை விட்டு அடிச்சு விரட்டுறதுக்காக வர. முதலாளி, என்ன மன்னிச்சிருங்க, நான் வர்றேன்.
முதல்ல அந்த படத்தை எடுத்துட்டு என் படத்தை மாட்டுறாங்க. சரிங்க. இனி விஜயாவை அடைய எந்த தடையும் இருக்காது. எனக்குன்னு இருந்தது ஒரே ஒரு எதிரி, அவனும் தொலைஞ்சிட்டான்.
இல்லை, அவன் சாகல, தப்பிச்சுட்டான்.
என்ன உளர்ற?
குதிரையை நாயும் அவனை காப்பாத்திடுச்சு.